பிள்ளைகளுக்கு வரும் துன்பங்கள் அநேகம், அவற்றிலிருந்தெல்லாம் கர்த்தர் விடுவிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே என்னதான் துன்பங்கள் யார் தான் தந்தாலும் அதை நாம் சந்தோஷமாக முறுமுறுப்பில்லாமல் நாம் அதை வகித்து கொண்டு தேவனை மட்டும் முன்ன நிறுத்தி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, அல்ல நம்முடைய கண்ணீர்கள் வேதனைகள், நாம் விக்கிரகங்களை தேடி போகாமல் கர்த்தருடைய பாதத்தில் விட்டு கொண்டிருக்கும் பொழுது, ஒரு நாள் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க இறங்கி வந்த கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் இறங்கி வந்து மகா பெரிய அற்புதங்களை செய்து நம்மை இதிலிருந்தெல்லாம் விடுவித்து மேன்மையான ஒரு இடத்துல வைப்பார். கஷ்டங்கள் பிரயாசங்கள் தாங்க வேண்டிய கிருபையையும் பாக்கியத்தையும் கர்த்தர் தாமே நமக்கு கொடுப்பார். அதனால் கலங்கி தவிக்காதீங்கள். இந்த எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்த கர்த்தர் நம்மையும் நம்முடைய கஷ்டங்களிலிருந்து விடுவி.